வணக்கம். கருணைக்கிழங்கும் இறாலும் சேர்த்து நல்ல சுவையான பிரட்டல் கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 600 கிராம் கருணைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். கிழங்குண்ட தோலை சீவி எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்த பிறகு நன்றாக கழுவி எடுக்க வேணும். இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை முதல் தடவையாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த கறி பொரித்து சமைக்கிறபடினால பெரிய துண்டாக வெட்டாமல் இந்த அளவு சின்ன துண்டாக வெட்டி பொரிச்சிங்களாண்டா பொரிப்படுறதுக்கும் இலகுவாக இருக்கும்.
தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகினதும் வெட்டி வச்சிருக்கிற கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நன்றாக பொரித்தெடுக்க வேணும்.
இறாலும் தக்காளி காயும் சேர்த்து சமைத்த பால்கறி வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம்.
இவ்வாறு எல்லா கிழங்கையும் நான் பொரித்தெடுத்த பிறகு ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இதோட 6 பல் உள்ளியையும் சேர்த்து இடித்தெடுத்துக்கொள்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்கிறத விட இவ்வாறு நீங்கள் இடித்து சேர்த்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து பொரிக்க விட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கிளறி விட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் ஓரளவு வதங்கியதும் தேவையான அளவு கருவேப்பிள்ளை, 8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இடித்து வச்சிருக்கிற இஞ்சி உள்ளியையும் சேர்த்து நன்றாக கிளறி விட்டு வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் இவ்வாறு பொன்னிறமாக பொரிப்பட்டு வந்ததும்
ஒரு பெரிய தக்காளி சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தக்காளியை சேர்த்து நன்றாக கிளறிவிட்டு தக்காளி ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி வதங்குற அந்த நேரத்தில் ஒரு சின்ன தேசிக்காய் அளவு பல புளி எடுத்திருக்கிறேன். ஒரு கப் தண்ணீர் சேர்த்து புளி கரைசல் செய்து எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
தக்காளி நன்றாக வதங்கி வந்துட்டது. இந்த நேரத்தில் 500 கிராம் இறால் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக கிளறி விட்டு 2 நிமிடம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். இந்த கறிக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சிங்களா நல்ல சுவையாக இருக்கும். 2 நிமிடம் இறால் நன்றாக வதங்கின பிறகு பொரித்து வச்சிருக்கிற கிழங்கை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். நான் 4 மேசைக்கரண்டி குழம்புத்தூள் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறிக்கொள்கிறேன். அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு இவ்வாறு கிளறி விட வேணும். இறாலும் கிழங்கும் இந்த தூளோட நன்றாக சேர்ந்துட்டது. இந்த டைமில் கரைத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துக்கொள்கிறேன். புளிக்கரைசலை சேர்த்த பிறகு நன்றாக கிளறி விட்டு மூடி போட்டு 10 நிமிடம் அவிய விட வேணும். இந்த கறி சோறு, ரொட்டி, சப்பாத்தி வேறு எந்த சாப்பாடோட வேணுமென்றாலும் நீங்கள் சாப்பிடலாம். நல்ல சுவையாக இருக்கும். கறிக்கு தேங்காய் பால் தேவை. 2 மேசைக்கரண்டி தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ 5 நிமிஷமாக அவிய விட்டு நான் ஓப்பன் பண்ணி நன்றாக கிளறி விட்டு திரும்பவும் மூடி போட்டு அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த கறிக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட வசதி என்றால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட்டு சமைச்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். 10 நிமிஷமாக இந்த கறி அவிஞ்சிட்டது. இப்போ இறால் கிழங்கு எல்லாமே நன்றாக அவிஞ்சு வந்துட்டு அந்த டைமில் தேங்காய் பாலை சேர்த்து நன்றாக கிளறி விட்டு 3 நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். 3 நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான பிரட்டல் கறி தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.